ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு எப்படி பாதாம் பருப்பு, முந்திரி, வால்நட் இதெல்லாம் எப்படி ரோஸ்ட் பண்ணாமல் ஈஸியாக சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஒரு நான் சிம்பிள் chutney ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நீங்கள் 15 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த 15 பாதாம் பருப்பையும் சுடுதண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதில் இருக்க தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துகிட்டு நம்ம இந்த 15 பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இது எதுவுமே நான் வறுக்கலை. வறுத்து செஞ்சால் அதில் இருக்க நம்ம விட்டமின்ஸ்லாம் மாறிடும். அதனால் நம்ம வறுக்காமல் அப்படியே பச்சையாக செய்ய போகிறோம். 15 முந்திரி பருப்பு போட்டுக்கிட்டேன். அது கூட ஒரு 15 வால்நட். இந்த வால்நட் நம்ம பச்சையாக பசங்களுக்கு கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க, நல்லா இருக்காதும்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் chutney அரைச்சி கொடுக்கும்போது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணக்கூடிய chutney பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இது கூட நம்ம காரத்துக்காக மிளகாய் சேர்க்க போகிறோம். நான் இப்போ வந்து 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய காரம் சாப்பிட்றாங்கன்னா 4 அல்லது 5 மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச சட்னியை எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு தோசை ஊற்றி இந்த chutney சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஒயிட் சட்னின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.